ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாதுகாப்பாக இருங்க. இன்றைக்கு நம்ம 12ஆம் வகுப்பு தமிழ் பாடம் பார்க்க போகிறோம். இயல் 7ல் உரைநடை பகுதியானது பார்க்க போகிறோம். பாடத்துடைய தலைப்பு இலக்கியத்தில் மேலாண்மை. அதாவது மேலாண்மைனா என்னன்னா திட்டமிடுதல். தொடக்க காலத்தில் மனிதன் வந்து எந்த ஒரு செயலையுமே திட்டமிடாமல் செய்துட்டு வந்தான். அவன் ஏன்னா அவனுக்கு வந்து தனக்கு வந்து உணவு தேடுவதிலேயே அவனுடைய முழு நேரமும் அவனுக்கு வந்து என்ன ஆகுது, வீணாவாயிடுச்சு. அவனால் எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செய்கிறதுக்கு அவனால் முடியல. அதற்கு பின்னாடி தோன்றிய மனித இனம்தான் திட்டமிட ஆரம்பித்தான். எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு திட்டமிட்டு செய்தான். அதனால் அவனுக்கு நேரம் வந்து குறைவானது, வேலையும் சுருங்கிருச்சு. அதனால் அவன் என்னென்னா புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய ஒன்றை செய்திகள், அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தான். சரியா? அதை தான் வள்ளுவரும் சொல்கிறாரு, ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செயல். எந்த ஒரு செயலையும் அதாவது திட்டமிட்டு செயல்பட்டா அந்த செயலை கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு அரசன் வந்து போருக்கு செல்லும் பொழுது அதிக போர் வீரர்களை கூட்டிகிட்டு போகணுன்னு அவசியமே கிடையாது. குறைவான வீரர்களை கூட்டி போனாலும் திட்டமிட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக போரில் வெற்றி பெற முடியுங்கிறது தான் இந்த பாடத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து என்னது திட்டமிட்டு தான் எல்லா செயல்களையும் செஞ்சாங்க. தொடக்க காலத்தில் தான் அது மாதிரி செய்யலை. அதற்கு பின்னாடி வந்த தலைமுறை மக்களிடையே வந்து நிறையா வந்து என்ன பண்ணாங்க, திட்டமிட்ட ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கும் திட்டமிட ஆரம்பித்தாங்க. இதைத்தான் வந்து கோவூர் கிழார் வந்து சோழ நலங்கிள்ளியை போற்றி பாடும் பொழுது இரவுல கடைசி யாகமும் வரை கூட விழித்திருந்து மன்னனை என்னது போற்றி வியந்து பேசுகிறாரு. பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயர்கொள்கை கேட்டோன் எந்தை என் தென்கிணை குரலே அப்படிங்கிற புறநானூற்று செய்தியானது சொல்லுது. அது மட்டும் இல்லை, சீனாவில் ஒரு கதையானது சொல்கிறாங்க. சீனத்தில் வந்து யாங்சவ் என்ற பகுதியில் பல இளைஞர்கள் வந்து நீச்சல் அடிக்க போயிருக்காங்க. அங்கே அவருங்க அந்த இளைஞர்களுக்குள்ள ஒரு இளைஞன் வந்து அதாவது நீச்சல் வீரனாக காணப்படுறான். அவனும் அந்த கூட்டத்தோட போகிறான். போகிற இடத்துல கடலில் நீந்திக்கிட்டே போகிறாங்க. திடீர்னு ஒரு பெரிய என்னது சுழல் வந்துருச்சு. பெரிய இதில் போயிடுறாங்க, சுழல்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ அந்த நீச்சல் வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருக்கிறதுக்காக வேகமாக நீந்தி கரைக்கு வர பார்க்குறாங்க. அந்த நீச்சல் அந்த வீரன் மட்டுமே நீந்தவே முடியல அவனால். எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க, அவனை கூப்பிட்றாங்க, ஏன் நீ வந்து ஒரு நீச்சல் வீரன் தானே, சிறந்த நீச்சல் வீரன், நீ என்ன பின்னாடி வர, எங்களுக்கெல்லாம் பின்னாடி வர, நீ சீக்கிரமாக நீந்தி வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்பா அவன் சொன்னான், நான் அவன் நீச்சல் அடிக்க வரும் பொழுதே என்னுடைய தேவைக்காக சில பணங்களை வந்து என்னது முடிச்சுக்கிட்டு எங்கள் அடிவகத்தில், அதாவது தங்களுடைய வந்து முடிஞ்சு பணத்தை கட்டிக்கிட்டு வந்தேன், அதனால் என்னால் வேகமாக நீந்த முடியலை அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த இளைஞர்களாக சொல்கிறாங்க, அந்த பணம் முடிச்ச தூக்கி போட்டுட்டு வேகமாக நீந்தி வா, போயிடலாம், கரையை அடையலான்னு கூப்பிட்றாங்க. ஆனால் அந்த இளைஞன் வந்து அவ்வாறு செய்யலை. கடைசியில் அதில் இறந்தே போயிடறான். இதை எதுக்கு சொல்ல வர்றாங்கன்னா, எந்த ஒரு செயலையும் ஒரு சிறந்த வீரனாகவே இருந்தாலும் திட்டமிட்டு செய்யணும். திட்டமிட்டாமல் செஞ்சால் அதில் கடைசியில் அவன் தோற்று தான் போவான். இது மாதிரி உயிரை இழக்க நேரிடும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து வேளாண் மேலாண்மை. வேளாண்மை அதாவது உழவு தொழிலில் கூட திட்டமிட்டு செயல்பட்டது தான் அந்த தொழிலானது சிறப்படையும். அதாவது சரியான நேரத்தில் பயிரை தேர்ந்தெடுத்தல், உரிய நேரத்தில் விதைத்தல், நீர் மேலாண்மையை நெறிப்படுத்துதல், அறுவடைக்கு பின்னாடி பாதுகாத்தல், உரிய விலை வரும் வரை இருப்பில் வைத்தல் என்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும் விழிப்புணர்வோடு இருந்தால் தான் வேளாண்மை தொழிலிலே செழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பராமாயணத்தில் தசரதன் வந்து தன் நாட்டை மிகவும் செப்பமாகவும் நுணுக்கமாகவும் ஆட்சி செய்தான் என்பதை கம்பர் வையகம் முழுவதும் வரிஞன் ஓம்பும் ஓர் செய் என காத்து இனிது அரசு செய்கிறான் அப்படிங்கிற செய்தியை பாலகாண்டத்தில் சொல்கிறாரு. வரியன்ட்ட ஒரு சிறிய அளவே வயலே இருந்தாலும் அந்த வயலை செய்கிற தொழிலை வந்து திட்டமிட்டு செயல்தாதான் அது வந்து கடைசி வரையும் அவனுக்கு சிறப்பை தரும் அப்படின்னும் சொல்கிறாங்க. எனவே மனமே ஒரு வேளாண்மைக்கு உட்பட்ட மேலாண்மை உடையது. இன்சொலால் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்புநீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்குல் சிறுகாலை செய் அப்படிங்கிற செய்தியும் அறநெறி சாரமானது சொல்லுது. வணிக மேலாண்மை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பன்னாட்டு வணிகம் வந்து நிகழும் இடமாக தமிழகமானது திகழ்கிறது. நமக்கு ஒரு காலத்தில் கடல் வந்து ஏரியை போல எளிதாக இருந்திருக்கு. கடலை குறிக்க இது வெவ்வேறு பெயர்களை வந்து அழைச்சிருக்காங்க. அரளை, அரி, அலை, அழுவம், அளம், அளக்கர், ஆர்கலி, ஆழி அப்படிங்கிற நிறைய பேர்களை சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியங்கள்லையும் தமிழருடைய பண்டைய வணிக பரிமாற்றங்கள் பதிவானது செய்யப்பட்டிருக்கு. அந்நிய நாடுகளுடன் வணிகம் செய்யும் பொழுது நம்மிடம் பரிமாற ஏதுவான உயர்தர பொருட்கள், அந்த நாடுகளுடைய பண்பாடு குறித்த ஆழ்ந்த அறிவு, அவர்கள் வருவதற்கேற்ற சிறந்த துறைமுகங்கள், இரு மொழிகளையும் அறிந்த மொழிபெயர்ப்பாளர்கள் என பல தயாரிப்புகள் இருந்ததால் தான் அது எனது பன்னாட்டு வணிகமானது நம்மளால் செய்ய முடிஞ்சிருக்க முடியுது. தமிழகத்தினுடைய செல்வளம் மிகவும் மேம்பட்டதாக இருந்திருக்கும். ரோமாபுரி சிப்பாய்கள் பாண்டிய போர்ப்படையில் இடம்பெற்றிருந்தார்கள் என்ற செய்தி சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்றாங்க. பட்டினப்பாலையில் குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டது பற்றி நீரின் வந்த நிமிர் பரி புரவி என்றும் சொல்லப்பட்டிருக்கு. காவிரி பூம்பட்டினத்தில் மாரி காலத்து மலைமேகம் போல கடல் வழியே வேறு நாடுகளிலிருந்து மரக்கலங்களில் வந்த பொருட்களை இறக்குமதி செய்தும் நிலத்திலிருந்து வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதியாக அனுப்பவும் கணக்கிட இயலாத அளவுக்கு பொருள்கள் வந்து பண்டகசாலை முற்றத்தில் குவித்து வைக்கப்பட்டிருந்த செய்தியும் பட்டினப்பாலையில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, புலி சின்னத்தை பொறித்த வெளியே அனுப்பும் சுங்க அதிகாரிகளும் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. வரி கொடுக்காமல் ஏய்ப்பவர்கள் அஞ்சும் வகையில் வலிமை மிக்கவர்களாகவும் இருந்திருக்க செய்திகள்லாம் காணப்படுது. சங்க இலக்கியங்கள் வாயிலாக முசிறி வந்து ஒரு மிகப்பெரிய துறைமுகமாக யவனர்களுடைய கப்பல் நிறுத்தி வைக்கப்படும் இடமாகவும் இருந்ததாக அறிஞ்சிக்க முடியலாம். அது மட்டும் இல்லை, அரண்மனை அதாவது இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் யவனரை அரண்மனை தொழிலாளர்களாக்கி கட்டுப்படுத்தினான். பகை நாட்டு செல்வங்களையெல்லாம் கொண்டு வந்து தன்னாட்டு மக்களுக்கு வழங்கினான் என்ற செய்தியும் பதிற்று பத்தில் இடம்பெறுகிறது. பலர் வந்து வர்த்தகம் செய்யும்போது லாபம் கிடைக்கிறது என்ற மிதப்பில் தன்னை பற்றி உயர்ந்த அதாவது பிம்பத்தையே உருவாக்கி கொள்கிறாங்க. பிறர் வந்து நம்மளை வந்து எதுவுமே செய்ய முடியாது, நம்ம தான் எல்லா நாளும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினச்சிட்டு கடைசியில் தொழிலில் தோல்வி அடைஞ்சு பொருள் முதலீடு எல்லாத்தையுமே இழந்து சிக்கி பொருள் எல்லாத்தையுமே இழந்து உயிர் விடுறவங்களும் காணப்படுறாங்க. அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, உடைத்தம் வழியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். தம்முடைய வலிமையை தெரியாதவங்க கடைசியில் தோல்வி அடைஞ்சு ஏன்னா அது தோல்வி அடைந்து அழிந்தவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அடுத்தது நம்முடன் வந்து யாருமே போட்டி போடக்கூடாது, அப்படி போட்டிக்கு வரும் அனைவரையுமே அழித்து விட வேண்டும் என்ற எண்ணம் வந்து இருக்கவே கூடாது. போட்டியாளர்களே நமக்கு உகந்த சக்தியாக உற்பத்தி செய்கிறார்கள் என்பதுதான் மேலாண்மை அப்படின்றாங்க. நிர்வாகத்தில் மேலாண்மை, உயர் பதவியில் இருப்பவர்கள் வந்து எல்லா விதங்களிலுமே வந்து சிறந்தவர்களாக இருக்க முடியாது. அவங்கள்ட்டையும் சில அதாவது திட்டமிடுபவர்கள் கண்டிப்பாக இருக்கணும். அவ்வாறு திட்டமிடுபவர்களை கண்டிப்பாக வைப்பது தான் அவர்களுடைய சிறப்பான ஒன்று. சரியா? இதை தான் கல்லாரே ஆயினும் கற்றாரே சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரிப்பு சேர்ந்தலார் புத்தோடு தன்னிற்கு தான் பயந்தாங்கு. நிர்வாகத்தில் வந்து வரவு செலவை வந்து தீர்மானிக்கக்கூடியது. வரவை தாண்டி நிறைய செலவு செய்பவன் அடுத்தவர்களுடன் கையேந்திய வேண்டிய அவல நிலைக்கு வந்து பின்னாடி தள்ளப்படுவான். டைமன் என்பவன் வந்து ஏதென்ஸ் நகரில் இருக்கான். அவன் வந்து தன்னுடைய வரவுக்கு மிஞ்சி செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கான். அதனால அவன்கிட்ட இருக்க பொருள்கள், லாபம், தொழில் எல்லாமே நஷ்டப்படுது. அவன்கிட்ட எந்த ஒரு பணமும் இல்லாத போது தன்னிட்ட இதுவரை வாங்கின பணங்கள் வாங்கினவங்கள்ட்டையும் தன்னுடைய நண்பர்கள் எல்லார்கிட்டையும் போய் உதவி கேட்குறான். யாருமே அவனுக்கு உதவி செய்யலை. கடைசியில் அவனே இறந்து போயிடறான். இந்த செய்தியை வந்து சொல்கிறாங்க. மேலே ஷேக்ஸ்பியர் நாடகம் வந்து இதை சொல்லுது. அடுத்தது ஔவையார் தன்னுடைய நல்வழியில் ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லானாய் நாடு அப்படிங்கிற செய்தியையும் சொல்லுது. அடுத்தது மேலான மேலாண்மை. மேலாண்மை என்பது வெறும் புத்தக அறிவுடன் முடிந்து விடக்கூடாது. அதாவது இன்னைக்கு வந்து நொடிக்கு நொடி சூழல்கள் மாறிக்கொண்டே இருக்குது. புதுசு புதுசாக ஒன்று உருவாகி கொண்டே இருக்கிறது. அதனால் இப்பொழுதுதான் பல நிறுவனங்களில் வந்து முன் அனுபவம் என்பது எதிர்மறையாகி போய்விட்டது. அனுபவசாலிகள் செக்குமாடாக இன்னைக்கு காணப்படுறாங்க. ஆனால் நமக்கு தேவை வந்து ஜல்லிக்கட்டு காளைகள் மாதிரி வேகமாக ஓடக்கூடிய இளைஞர்கள் தான் தேவைன்னு பல நிறுவனங்கள் இன்னைக்கு வந்து முடிவு செஞ்சு வச்சிருக்குது.
இன்றைக்கு வந்து எவ்வளவு எழுதுகிறோம் அப்படிங்கிறது முக்கியமில்லை, எவ்வளவு அடர்த்தியோடு எழுதுகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். 126 ஒற்றை வரிகளில் எழுதிய துளிகள் என்ற நூலின் மூலம் உலக புகழ் பெற்றவர் தான் ஹெராக்ளிட்டஸ். அவர் கிரேக்க நாட்டவர். 2 முறை ஒருவன் ஒரே நதியில் இறக்க முடியாது என்ற சொன்ன கோட்பாடு வாழ்க்கைக்கும் பொருந்தும், அது வந்து வர்த்தகத்துக்கும் பொருந்துவதாக அமைகிறது. போன ஆண்டு வந்து பொருள் பற்றாக்குறை ஏற்பட்ட பொழுது ஜமாளித்த விதத்தையே இந்த முறை அனுசரிக்க முடியாது. ஏனென்றால் இப்போது ஓடோ நதியுடைய வெள்ளம் வேறு, நேற்று ஓடிய வெள்ளம் வேறு, இந்நேரம் கடலில் கலந்திருக்கக்கூடியது. எனவே ஒவ்வொரு நாளும் சூரியன் புதுசு அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. ஒற்றை வாக்கியத்தில் ஓராயிரம் பொருள். ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒவ்வொரு புது சூழலுடைய சந்தையில் நிலவிக்கிட்டே இருக்குது. நேற்று நம் வாடிக்கையாளராக இருந்தவன் இன்றைக்கு தொடர வாய்ப்புகள் மிகவும் குறைவு. தொழில்நுட்பம் நாளைக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே செல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உலக இலக்கியங்கள் அனைத்திலுமே மேலாண்மை கருத்துக்கள் வந்து நிறைய காணப்படுது. என்றைக்குமே நம்ம வந்து திட்டமிட்டு செயல்படணும். திட்டமிட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக எந்த ஒரு செயலையும் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எழுதிய ஆசிரியர், இந்த பாடத்தை எழுதிய ஆசிரியர் யாருன்னா வே. இறையன்பு IAS அதிகாரி. இவர் ஒரு தமிழை வந்து விருப்ப பாடமாக படித்தவர் தான். 1990ஆம் ஆண்டு முதல் பல்வேறு துறைகளில் பல்வேறு பதவிகளை வைத்தவர். வாய்க்கால் மீன்கள், IAS வெற்றி படிக்கட்டுகள், ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா போன்ற நூல்களை எழுதியவர். பட்டிமன்றங்களை நடுவராக பங்கேற்றிருக்கார் இவர். அடுத்தது வாய்க்கால் மீன்கள் என்ற கவிதை நூல் 1995ஆம் ஆண்டில் தமிழ் வளர்ச்சித் துறையில் சிறந்த நூலுக்கான பரிசினை பெற்றது. சிறுகதை, புதினம், தன்முன்னேற்ற நூல், நம்பிக்கை நூல் போன்ற நூல்கள் வந்து இவர் படைத்திருக்காரு.
அந்த 12ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இலக்கியத்தில் மேலாண்மை. மேலாண்மை அப்படின்னாவே திட்டமிடுதல். எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது திட்டமிட்டு செயல்பட்டால் அந்த ஒரு செயலை வந்து என்ன பண்ணலாம், வெற்றி பெறலாம். அதை தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து நிர்வாகத்திலையும் வேளாண்மையிலையும் திட்டமிட்டு செயல்பட்டு எவ்வாறு வெற்றி அடைந்தார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பாடத்தில் பார்த்தோம். அடுத்த பாடம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.